ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்திய அரசியலமைப்புல மொத்தம் குரூப் ஃபோருக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்களா? அந்த பதினஞ்சுல பதினஞ்சுக்கு பதினஞ்சு அடிக்க நான் இப்ப சொல்லக்கூடியதை மட்டும் பாத்தீங்கன்னாலே போதும். அதுக்கு Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நூறு நாள் நூறு ஜிகே அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த நூறு நாள் நூறு ஜிகேல பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புக்கு இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு டாபிக், அப்புறம் மத்திய அரசு, அப்புறம் மாநில அரசு, அப்புறம் வந்து இந்தியாவில் வெளியுறவு கொள்கை, இதுல இருந்து கொஸ்டின் வருதுங்க. ஸோ மொத்தம் பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்புல இருந்து நான்கே நான்கு பாடம். அதுக்கடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு எடுத்துக்கோங்க. பன்னெண்டாம் வகுப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல first lesson twelfth standard English medium Tamil medium எல்லாத்துக்குமே ஒரே தாங்க. பாடம் மாற போறது இல்ல, பாட தலைப்பு தான் மாற போகுது. So twelfth standard first lesson, second lesson, first லெசன்ல இருந்து ஏழாவது லெசன் வரைக்கும், செவன்த் லெசன் வரைக்கும் இருக்கக்கூடியதை just prepare it with full details. Don't miss even a line or even a dot. You can score fifteen out of fifteen. பதினஞ்சுக்கு பதினஞ்சு உங்களால எடுக்க முடியும். அதே மாதிரி just go through with tenth standard from lesson one to four. You can clear everything with from basic details to up to T N P S C level. Okay, so ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க இது. எல்லாத்துக்குமே Karpathuiasல வந்து நாங்க டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக்கும் மினிமம் எழுபத்தஞ்சு கொஸ்டின் கொடுக்குறோம். ஸோ யோசிச்சு பாருங்க, எழுபத்தஞ்சு கொஸ்டின் மொத்தம் பதினோரு டாபிக். ஓகே, எழுபத்தி அஞ்சு இன்ட்டு பதினொன்னு போட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் வரும், எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு கேள்விகள் வரும். இந்த எண்ணூத்தி எண்பத்தஞ்சு கேள்விகள் பாத்தீங்கன்னாலே வரக்கூடிய குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், இந்த டாபிக்ல இருந்து பாலிட்டில பதினஞ்சுக்கு பதினஞ்சு அடிக்கலாம். ஃபாலோ பண்றீங்களா? Thank you.